thalapathy 64 இப்போ வந்து மாஸ்டர் படம் ஷூட்டிங் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. ரீசெண்டாக சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆகி பயங்கர வைரல் ஆச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, thalapathy 64 ஒரு பக்கம் ஷூட்டிங் போயிட்டே இருக்கும்போது thalapathy 65 யார் வச்சு பண்ண போறாரு அண்ட் எந்த டேரக்டர் இணைய போறாரு, எந்த ஹீரோயின், எந்த மியூசிக் டேரக்டர், இந்த மாதிரியான கேள்விகள் இப்போதுலேருந்தே ஆரம்பிச்சிச்சு. ஏன் அப்படின்னா ரசிகர்களோட எதிர்பார்ப்பு பயங்கரமாக மாறிடுச்சு அப்படின்னு தான் முக்கியமான காரணம். ஸோ அதுக்கு இப்போ தளபதி 64லேருந்து இல்லை 65லேருந்து ஏதாவது அப்டேட் கிடச்சிருக்கா அப்படின்னு தேடிட்டு இருக்கவங்க தான் இந்த அப்டேட்டு. எஸ், அடுத்த படம் நம்ம தளபதி வந்து ஓகே சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது சொல்றதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு நிறைய பேர் வந்து கதை சொல்லியிருக்காங்க தளபதி 65க்காக. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கதை சொல்லியிருந்தாலும் வந்து தளபதிக்கு எந்த கதை பிடிக்குதோ அதை சூஸ் பண்ணுவார் எப்பயுமே. அந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காருன்னா நிறைய கதைகளை கேட்டுட்டு ஸோ இவங்க கடைசியாக யாரை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதா கொங்காரா. எஸ், இறுதி சுற்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரரைப் போற்று, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஆல்ரெடி கலக்கு கலக்கு கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ப்ரமோஷன்ஸும் சூரரைப் போற்று வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆனாரா இல்லை அவரோட கதையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததா அப்படின்றது தான் தெரியல. பட் இருந்தாலும் கூட இப்போதைக்கு கோடம்பாக்கம் வட்டாரம் என்ன சொல்லுது அப்படின்னா சுதா கொங்காரா அவங்களுக்கு தான் வந்து அடுத்த படத்துக்கான பச்சை விளக்கு வந்து காமிச்சிருக்காங்க போல. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. ஸோ இந்த படத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க, இந்த டேரக்டர் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது முக்கியமான காரணம் நிறையவே இருக்கும். ஸோ இதுக்கு நடுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களை சூஸ் பண்ணது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அடுத்த படம், அதாவது சூரரை போற்று அந்த படத்தோட ரஷ்யஸ் அந்த படத்தை வந்து ஒரு வாட்டி பார்த்துருப்பார் போல. பார்த்துட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த படத்துக்கு ஓகே சொல்லியிருக்காரு நம்ம தளபதி. எஸ், எப்பவுமே அவங்களோட மேக்கிங் எப்படி இருக்குது, மேக்கிங் ஸ்டைல் ஏதாவது வித்தியாசமாக காமிச்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எப்பவுமே ஒரு தளபதிக்கு இருக்கும். ஸோ அந்த வரிசையில் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம தளபதி என்ன பண்ணியிருக்காருன்னா ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காரு. ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த டேரக்டர் இருந்தால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து கரெக்டாக பிளான் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அவங்களோட காம்போவும் மிகப்பெரிய ஒரு காம்போவாக தான் இணையும் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தளபதி வந்து முதல் முறையாக ஒரு பெண் டைரக்டரோட இணைகிறது இதுதான் முதல் முறை அப்படிங்கிறது இது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதனால மக்கள்கிட்ட பயங்கரமான வரவேற்பும் இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அடுத்து இன்னும் சூப்பரான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சூர்யாவை தொடர்ந்து இவங்களுக்கும் ஜோடியாகிறாங்க நம்ம மாளவிகா மோகனன். எஸ், மாளவிகா மோகனன் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் ஒரு தமிழ் சினிமாவில் இன்ட்ரோடியூஸ் ஆகுறது அப்படின்னு ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன லெவல்லேருந்து அப்படியே படிப்படியாக மேலே போய் கடைசி சூப்பர் ஸ்டார் கிட்ட நடிக்கிறது அப்படிங்கிறது எல்லாரோட பெரிய லேடர் அண்ட் கனவாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இங்கே ஒரு சின்ன சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் கூட ஸ்க்ரீனில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பேட்டை படத்தில் சசிகுமார் கூட ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ரோல்லே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரோலாக இருந்தாலும் அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டாக கொடுத்து முடிச்சிருப்பாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்க, அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாஸ்டர் படத்துலேயும் நம்ம தளபதி கூட நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக இன்னும் ஸ்பெஷல். ஏன்னா சூப்பர் ஸ்டார் நடிச்சாச்சு, அதுக்கப்புறம் தளபதி கூட நடிச்சாச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யானா கூடயும் வந்து ஒரு காம்போ வந்து இணைகிறாங்க. சூர்யானா கூட ஒரு படத்தில் வந்து கமிட் ஆயிட்டாங்கம்மா ஆல்ரெடி. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ அடுத்தடுத்து யாரோட இணைய போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போதைக்கு லீடிங் ஆக்டர்ஸ் அண்ட் வந்து படத்தில் ஒவ்வொரு படத்துலையும் ஸ்கோர் பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்க நடிகர்களை சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்களா இல்லை அது கரெக்டாக இவங்களுக்கு அமைதா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைன் அப் வெயிட்டாக இருக்கு. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த படம் வந்து கார்த்திக் அவர் கூட தான் நடிக்க போறாராமா. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து இப்போ கைதி ரீசெண்டாக பெரிய லெவல் பிளாக் பஸ்டர் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ் கண்ணாவோட இயக்கத்தில் அவரத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா PS மித்ரனோட இயக்கத்தில் கார்த்தி நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்ற விஷயம் இது அது மேக்ஸிமம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அந்த படத்தில் தான் பார்த்தீங்கன்னா நாயகியாக நம்ம மாளவிகா மோகன் நடிக்க போகிறாங்களாமா. ஸோ இதனால் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களோட லேடர் அவங்களோட வந்து முன்னணி நடிகர் கூட ஒவ்வொரு படியாக நடிச்சிட்டே இருக்காங்க. அந்த வரிசையில் தளபதியாக இருக்கட்டும், சூர்யானா இருக்கட்டும், கார்த்தியாக இருக்கட்டும், அப்புறம் சூப்பர் ஸ்டார் எல்லாருக்கூடையும் நடிச்சிட்டாங்க. இன்னும் தலை மட்டும் தான் மிஸ்ஸிங். ஸோ அவங்க கூடயும் இணையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கார்ட்ஸில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேருக்கு அட்டன்ஸ் பண்ணி டிக்கெட் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அன்புமணி ஃப்ரம் நந்தனம். ஸோ இவர் தான் இந்த வாரத்துக்கான வின்னர். இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.